உலகத்துல ஒரு இடம் இருக்கு. அங்க சும்மா நின்னாலே மனுஷன் உடம்பு மெதுவா வெந்து சாகுற நிலைமைக்கு போயிடும். பூமியிலேயே அதிக வெப்பம் பதிவான நகரம். அதுதான் அமெரிக்காவின் Death Valley. இது கலிபோர்னியாவில் இருக்கிற ஒரு கொடூரமான பாலைவனம். இங்க பதிவான அதிகபட்ச வெப்பநிலை ஐம்பத்து ஐந்து புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ். இந்த உக்கிரமான வெயில்ல ஒரு மனுஷன் பாதுகாப்பு இல்லாம சில நிமிஷம் நின்னாலே உயிர் பிரியிற அளவுக்கு ஆபத்து இருக்கு. எரியுற காற்று, வெடிச்ச பூமி, கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் அனல் மட்டும்தான். தண்ணீர் இருக்கிற மாதிரி தெரியிற மிராஜ் கூட இங்க கண்ணை ஏமாத்தும். ஆனா அதுவும் வெறும் மாயைதான். போதிய தண்ணீர் இல்லாம இங்க போன பல பேர் வெயிலின் தாக்கம் தாங்க முடியாம வழியிலேயே சுருண்டு விழுந்து செத்திருக்காங்க. சில இடங்கள்ல கார் கூட ஓடாது. ஏன்னா காரோட என்ஜின் கூட அந்த வெப்பத்தை தாங்காம நின்னுடும். மாலை நேரம் சூரியன் மறையும் போது இந்த இடமே ரத்தச் சிவப்பு நிறமா மாறும். அதை பார்க்கவே உயிரே இல்லாத ஒரு மரண பூமி மாதிரி பயங்கரமா இருக்கும். அதனாலதான் இந்த இடத்துக்கு உலகம் வச்ச பேரு Death Valley, அதாவது மரண பள்ளத்தாக்கு. இந்த மாதிரி உலகத்தின் மிக ஆபத்தான மர்மமான இடங்கள் பற்றிய வீடியோக்கள் இன்னும் வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.